வெல்கம் டு பார்மிஸ் கிச்சன் இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்துன்னு பார்க்கல வாங்க நான் கேரட் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன் பீன்ஸு முதல் ஃபேன் வச்சுருக்கலாம் ஃபேனில் நாலு டெபிள்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு வட்டலவங்க விரிஞ்செல்லாம் சேர்த்துக்கலாம் சோம்பெல்லாம் பொறிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம் பெரிய வெங்காயம் ஒரு ஒரு ஆழ கரிசி தான் செய்ய போகிறோம் அதனால பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கறிவேப்பிழக்க கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிக்கலாம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக கட் சேர்த்துக்கலாம் நம்ம வெங்காயம் வதக்க சொல்லி கொஞ்சம் போட்டு வதக்கினோம்னா வாசனையாக இருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஒரு தக்காளி மூணு தக்காளி சேர்த்து வதக்கிறேன் வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா வதங்க கேரட்டு ஒரு பெரிய கேரட் ஒன்று ஒரு பீன்ஸ் ஒரு நாலு பீன்ஸு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கலாம் வா அந்த எண்ணெயிலையும் கொஞ்சம் ஒரு கால் வாசி வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துடும் தயிர் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம் சரியில்லாம் நல்லா வதக்கி எடுக்கலாம் எடுத்துக்கலாம் இந்த சாத்துக்க வேண்டிய மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் பச்சை மிளகாய் சேர்த்துனால என்ன மிளகாய் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு எவ்வளோமோ அவ்வளோ காரத்துக்கு சேர்த்து கொடுக்குங்க மிளகாய் தூள் சால்ட் க உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலரிட்டு பிரியாணி நல்லா பிரிஞ்சு வருது பிரிஞ்சு வர சொல்ல ஒரு நாள் டம் ஒரு டம்ளர் தரிசி எடுத்துருக்கேன் அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சீரக சாம்பார் அரிசி தான் எடுத்துருக்கேன் நல்லா கிளறிட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்க பார்த்துட்டோம் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்காது போட்டினாலும் கலறிட்டு மூடி விட்டு மூடி வைக்கலாம் கொதிச்ச முன்ட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம் நல்லா குதிச்ச வருது கொதிச்சோம்ட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம் ஒரு கால் நான் கால் மணி நேரம் தூங்கி அரிசி உரைச்சு ரொம்ப நேரம் ஊறக்கூடாது அரிசி கால் மணி திருநாளை உரைச்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க நம்ம அரிசி சேர்த்து இப்போ நல்லா கலரிக்கலாம் நல்லா கிளரி விட்டு மூடி வைக்கலாம் ஃபுல் ஃபுல்லாக தீ வச்சு நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டோம் கொதிச்சு அரிசிகளாக நல்லா அரிசிங்கெல்லாம் நல்லா கொதித்து நல்லா விட்டு நல்லா கொதிச்சு தண்ணி இழுத்த வந்து சிம்மில் வச்சு நம்ம மூடிக்கலாம் அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சோம்னாக்க சிம்மிலே வச்சு நல்லா விழுந்துடும் சாதம் கொறைச்சி க திருப்பி மூடி வச்சிட்டு கிளறிவிட்டு திருப்பி திறந்து கிளரிட்டு திருப்பி மூடி வைக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்து திருப்பி தேர் எலுமிச்சை எலுமிச்சி மிழமும் இந்த லேசாக தண்ணி இருக்குது தண்ணி சொல்லி கொஞ்சம் எலுமிச்சி மிழமும் கொத்தமல்லி புதினாவும் கலந்து சேர்த்து கலர்ந்துக்கலாங்க இது கொஞ்சம் லேசாக தண்ணி சொல்லி நம்ம கிளம்ப கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் நல்லா எல்லாம் ஃபுல்லாக எலுமிச்சி மிளமி ஜூஸ் ஜாரெல்லாம் நல்லா கலந்துருக்கோம் எல்லாம் நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்பிளே வச்சு மூடி வைக்கலாங்க நெய் ஒரு ஸ்பூன் உருக்கி நெய் ஊற்றிட்டு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி கிளக்கணும் நல்லா கிளறமாதிரி நல்லா சாதாலாம் இருந்தாச்சு இது வந்துட்டு உதிரி உதிரியாக இது பாருங்க நான் குக்கர் மூடிய போடாத நான் தகு இது மூடி போட்டு வச்சு வச்சுருக்க சாதம் வெஜிடபிள் ரைஸ் ஒரு டம்பர் அரிசினா ரெண்டு டம்பர் தண்ணி எப்போ சீரக சம்பாசாரம் அரிசி தான் சேர்க்குறது ஸ்பாசி முறை செய்கிறது ரொம்ப ஏன்னா இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சீரக சம்பா செய்தோம்னா நீங்களும் செய்து பாருங்கள் நல்லா கிளையிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நெய் ஊற்றுருங்களேன் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு என் மடக்கே ரொம்ப எடுத்துடலாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க எடுத்து மூடி வச்சு இது பற்றி திறந்து போது நல்லா உதிரி உதிரியாக வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு நான் வேணும் இருக்கு வீட்டில் இருக்காங்க காய் இருக்குது ரொம்ப காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு அது மாதிரி எங்கே சேர்த்துக்கலாம் வெஜிடபிள் ரைஸ் வெடியாச்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்